Good evening to all. இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னா time and work. Time and ஒர்க்கில் இன்ட்ரொடக்ஷன் பேசிக் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதில் டைப் 1 மட்டும் பார்க்க போகிறோம். ஓகே, TIME AND WORKல உங்களுக்கு தெரிய வேண்டியதுன்னா ரெண்டே டைப் தான் இருக்கும். ரெண்டு டைப் ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சிட்டாலே போதும், நீங்கள் எல்லா சமயமும் சால்வ் பண்ணலாம். ஸோ பேசிக் இது ஃபார்முலா டைப்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா M1 D1 T1 E1 W2, இது மட்டும் நோட் பண்ணிங்க. இதில் டபிள்யூன்றது வேறு மாதிரி வரும், W2ன்னு வரும். இங்கே இருக்க வேண்டிய W1 இந்த சைடு இருக்கும், ரைட் சைடில் இருக்கும். ஸோ M1ன்றது என்ன குறிக்கும்னா மென், விமன், பாய்ஸு, டாய்ஸு இதெல்லாமே வந்து எம்ல குறிக்கும். டின்றது நாட்கள், டேஸ்ன்னு சொல்லுவாங்க. டீன்றது டைம், நேரம் சொல்லுவாங்க. மணி நேரம், வினாடிகள் எல்லாமே டைம்ஸில் வரும். ஈன்றது எஃபிஷியன்சி. ஒருத்தரை விட இவர் 2 மடங்கு அதிகமாக வேலை செய்வார், இவரை விட இவர் 3 மடங்கு அதிகமாக வேலை செய்வார். அந்த வேலை திறனை எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. ஒர்க்குன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை. இவர் வந்து ஒரு கட்டடம் கட்டினார்னா அவர் 3 கட்டடம் கட்டுவார். இங்கே ஒரு கட்டடம்ன்றது ஒரு வேலை, அதை விட 3 மடங்கு வேலை. அப்போது இது வந்து W2ன்றது அதிகமாகவும் இது கம்மியாகவும் இருக்கும். ஸோ வேலைன்றது பெரும்பாலான சம்பளம் ரெண்டு பேரும் ஒரே வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சில சம்பளம் வந்து வேலையும் வித்தியாசப்படும். ஸோ அதனால் அது W2. பெரும்பாலான ஒரே சம்மா சொல்லும்போது ரெண்டு இடத்துமே 1 மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அந்த 1 மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதனால அதை சால்வ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி 1 இன்க்ளூட் பண்ணிருக்க மாட்டாங்க அந்த ஃபார்முலாவை. ஸோ நீங்கள் ஃபார்முலா போடும்போது உங்களுக்கு அந்த சம் சால்வ் பண்ணும்போது இந்த ஃபார்முலாக்கான யூசேஜும் உங்களுக்கு புரியும். அடுத்த டைப் வந்து எல்சிஎம் டைப். எல்சிஎம் டைப்பு எப்படி போடலான்றது சம்மு போடும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும். சும்மா ஸ்ட்ரெயிட்டாக சம்முக்கு போகலாம் நம்ம. ஓகே, ஃபர்ஸ்ட் சம் என்னன்னா ஏ ஒரு வேலையை 20 நாளில் செய்கிறாரு, பி அதே வேலையை 30 நாளில் செய்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய இவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ரெண்டு நாட்களுக்குமான மீசிமா, அதாவது எல்சிஎம் எடுக்கணும். 20 30 இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறீங்க. ஸோ 10ஆல் போட்டிங்கன்னா 2 3ன்னு வரும். ரெண்டுத்தையும் அடிக்கக்கூடிய பெரிய நம்பர் போட்டாலும் வரும், இல்லை நீங்கள் 2 3 அந்த மாதிரி 5 அந்த மாதிரி போட்டுகிட்டே வந்தாலும் உங்களுக்கு ஆன்சர் வரும். ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். அதனால நான் ஸ்ட்ரெயிட்டாக 10ஆல் போட்டுக்கிறேன். ஆனால் 10 நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது எல்லா நம்பரையும் டிவைட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பெரிய நம்பர் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் சின்ன நம்பர் 2 3 5 அப்படி போட்டுட்டு வரணும். பகா எண்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ நல்லா தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் பெரிய நம்பரே போடலாம். 2 போட்டிங்கன்னா 1 3 வரும். திருப்பி 3 போட்டிங்கன்னா 1 1 1. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், மீசிமா கண்டுபிடிக்கிறோம். 10 2 20 20 3 60. இப்போ இந்த 60ன்றது என்னன்னா எல்சிஎம் 60ன்னா இதை வச்சு என்ன பண்ணுறோன்னா 60 யூனிட் ஒர்க்கு அப்படின்னு ஒரு வேலையை நம்ம முடிவு பண்ணுறோம். 60 யூனிட் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஏ வந்து 20 நாள் அந்த வேலையை செய்கிறாருன்னா ஒரு நாளைக்கு அவர் 3 யூனிட் எடுப்பார். இந்த 3ன்றது எப்படி வருதுன்னா 60 டிவைடட் பை 20, 60 20ஆல் வகுத்தா உங்களுக்கு 3 கிடைக்கும். அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட் செய்கிறாரு, 20 நாளில் 60 யூனிட்டை செஞ்சிருவார். அதே மாதிரி பி 30 நாளில் ஒரு வேலையை செய்கிறாருன்னா ஒரு நாளைக்கு அவர் எவ்வளோ யூனிட் எடுத்திருப்பாரு? 2 யூனிட் எடுத்திருப்பார். 2 யூனிட் ஒரு நாளைக்கு எடுக்கிறாருன்னா 30 நாளில் 60 யூனிட் எடுத்திருப்பாரு. இதில் என்ன கேட்குறாங்க கொஸ்டின் இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ 5 3 சேர்ந்தா ஏ வந்து 3 யூனிட்டும் பி வந்து 2 யூனிட்டும் ஒரு நாளைக்கு எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 5 யூனிட் எடுக்கிறாங்க. அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 5 யூனிட் எடுக்கிறாங்கன்னா 60 யூனிட் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? 60 டிவைடட் பை 5, ஒரு நாளைக்கு 5னா 60 யூனிட் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? ஸோ 60 டிவைடட் பை 5 12. 12 நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் சம் போவோம். ஓகே, இந்த சம் என்னன்னா ஏ வந்து ஒரு வேலையை 24 நாளில் பண்ணுறாரு, பி ஒரு வேலையை 6 நாளில் பண்ணுறாரு, சி ஒரு வேலையை தனியாக 12 நாளில் பண்ணி முடிச்சிருவாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒருத்தர் வந்து 24 நாளில் பண்ணுறாருன்னா இவர் பொறுமையாக செய்கிறாருன்னு அர்த்தம். இவர் 6 நாளில் பண்ணுறாருன்னா இவர் தான் ஃபாஸ்ட்டாக செய்கிறாருன்னு அர்த்தம். இவர் அதே வேலையை 12 நாளில் செய்கிறாருன்னா ரெண்டு பேருக்கும் இடப்பட்ட வேகத்தில் இவர் செய்கிறாருன்னு அர்த்தம். ஸோ கொஸ்டின் என்னன்னா இவங்க 3 பேர் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ நாளில் இந்த வேலை முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. வழக்கம் போல் நம்ம அதுக்கு மீசிமா எடுக்கிறோம். 24 6 12 3 போடுவீங்க. 3 போட்டிங்கன்னா என்ன வரும்? 8 2 4. திருப்பி 2 போட்டிங்கன்னா 4 1 2. திருப்பி 2 போட்டிங்கன்னா 2 1 1. ஸோ 3 2 6, 6 2 12, 12 2 24. ஸோ 24 யூனிட் அப்படின்னு நம்ம ஒரு ஒர்க் யூனிட் பண்ணுறோம். இப்போ 24 யூனிட் எடுத்தால் தான் உங்களுக்கு ஆன்சர் வருமானா கிடையாது. 24ஓட மல்டிப்புளில் எது எடுத்தாலும் ஆன்சர் வரும். 240ன்னு எடுத்தாலும் ஆன்சர் வரும், 48ன்னு எடுத்தாலும் வரும். இதை 10ஆல் மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு 240 வரும். இது 2ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 48 வரும். ஸோ 24ஓட மல்டிப்புள் எது போட்டாலும் ஆன்சர் வரும். நம்ம 24ன்றதை எடுத்தே நம்ம சால்வ் பண்ணி பார்க்குறோம். ஸோ 24 எடுத்துக்கணும். ஏ 24 நாளில் ஒரு வேலையை செய்கிறாருன்னா ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் எடுத்திருப்பாரு? ஒரு யூனிட் எடுப்பார். ஒரு 24 24. பி அதே வேலையை 6 நாளில் செய்கிறாருன்னா ஒரு நாளைக்கு 4 யூனிட் எடுத்திருப்பார். 6 நாள் 24. சி அந்த வேலையை 12 நாளில் செய்கிறாருன்னா ஒரு நாளைக்கு 2 யூனிட் எடுத்திருப்பார். 12 2 24. ஓகேங்களா? ஸோ இப்போ 3 பேர் சேர்ந்து எவ்வளோ யூனிட் எடுத்திருப்பாங்க?
1 + 4 + 2. ஏயோட யூனிட் 1, பியோட யூனிட் 4, சியோட யூனிட் 2. மொத்தம் 7 யூனிட் எடுத்திருப்பாங்க. அப்போது 24 யூனிட் டோட்டல் ஒர்க்குன்றது என்ன? நமக்கு 24 யூனிட். 24 யூனிட் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? 24 டிவைடட் பை ஒரு நாளைக்கான யூனிட்டு 7. ஸோ 24/7 டேஸ் ஆகும் அப்படின்னு எழுதலாம். கொஷினில் 7 3/7 அப்படின்னு கொடுப்போம். சாரி, 7 3 7/3 3/7 வரலாம். எப்படின்னா இது வந்து மிக்ஸ்டு நம்பர் சொல்லுவாங்க. 7 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 21, 21 கூட 3 ஆட் பண்ணால் 24. இதை இந்த ஃபார்மெட்லையும் நம்ம எழுதலாம். இந்த ஃபார்மெட்டில் வந்தாலும் ஆன்சர் கரெக்டு தான். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த சம்மை 248 வச்சு சால்வ் பண்ணி பார்க்கலாம். இப்போ 48ன்னு ஆன்சர்னு சொன்னோன்னா, 48லையும் போடலான்னு சொன்னோன்னா, இப்போ 48 ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஏ வந்து ஒரு 24 நாளில் ஒரு வேலையை செய்கிறாரு. 48 யூனிட் எடுக்க 2 நாள் 2 யூனிட் எடுத்துருப்பார் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி பி வந்து 6 நாளில் ஒரு யூனிட் ஒரு வேலையை முடிக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு 8 யூனிட் எடுத்திருப்பாரு. சி அந்த வேலையை 12 நாளில் பண்ணுறாருன்னா ஒரு நாளைக்கு 4 யூனிட் எடுத்திருப்பாரு. 3 பேரும் சேர்ந்து 14 யூனிட் எடுத்திருப்பாங்க. 2 + 4 10, 10 + 4 14. ஸோ மொத்த யூனிட் எத்தனை? 48. 48 டிவைடட் பை 14. 48 யூனிட்டை ஒரு நாளைக்கு 14 பண்ணால் எவ்வளோ நாள் ஆகும்? ரெண்டால் எடுத்தீங்கன்னா 24/7. அதே ஆன்சர் தான் கிடைக்கும். நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா சின்ன நம்பராக கிடைக்கும். அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நம்ம 24ன்றதை எடுக்கிறோம். ஓகே, இந்த இதுக்கு சம் என்னன்னா, ஏ ஒரு வேலையை 5 நாளில் பண்ணுறாரு. பி அவருடைய சன்னுடைய அவருடைய மகனுடைய உதவியோடு 3 நாளில் பண்ணுறாரு. இப்போ 2 பேரும் அந்த மகன் மட்டும் அந்த வேலையை செய்ய எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ வழக்கம் போல் 5க்கும் 3க்கும் நம்ம மீசிமா எடுப்போம். இது 5 3மே வந்து பகா எண், அதாவது பிரைம் நம்பர்னு சொல்லுவாங்க. அதனால நமக்கு அது எல்சிஎம் எடுத்தாலும் அதே நம்பர் தான் வரும். ஸோ பாருங்கள், 5ன்னு போட்டிங்கன்னா 1 3ன்னு வரும். திருப்பி 3ன்னு போட்டால் 1 1 தான் வரும். அப்போ 5 3 மல்டிப்ளை பண்ணாலே போதும் நமக்கு. 5 3 பெருக்குனா 15ன்னு வரும். ஸோ நம்ம 15 யூனிட் ஒர்க் இருக்குது அப்படின்னு போட்டுடுறோம். ஏ 5 நாளில் பண்ணுறாருன்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட் எடுப்பார். அப்போ தான் 15 யூனிட் எடுத்து முடிக்க முடியும். ஏவும் பியும் சேர்ந்து 3 நாளில் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 5 யூனிட் எடுத்திருப்பாங்க. ஏ ஒரு நாளைக்கு 3 யூனிட்டு, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 5 யூனிட் எடுக்கிறாங்க. இப்போ ஏன்றது 3ன்னா மீதி இருக்க பி வந்து 2 யூனிட் எடுத்திருப்பார். அப்போதான் ஏ 3 + 2 5ன்னு வரும். நீங்கள் இதை சம் மாதிரி போட்டாலும் போடலாம். இப்போ ஏவை 3 சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 3 + B equal to 5, B equal to 5 - 3, that is 2.
பி 2ன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு பி வந்து 2 யூனிட் பண்ணுறாரு. நம்மளுடைய ஒர்க் என்ன? 15 யூனிட் எடுக்கணும். அப்போது ஒரு நாளைக்கு 2 யூனிட்னா 15 யூனிட் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? 15 டிவைடட் பை 2 7.5 டேஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா 7 1/2 டேஸ் அப்படின்னு போடலாம். 7.5 இப்படியும் மென்ஷன் பண்ணலாம். அரைன்றது தான் நான் அப்படி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் ஆன்சர் உங்களுக்கு. ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 4 நாளில் பண்ணுறாங்க. ஏ மட்டும் அந்த வேலையை 6 நாளில் பண்ணுறாரு. பி மட்டும் அந்த வேலையை செய்ய எவ்வளோ நாள் ஆகும் கேட்குறாங்க. வழக்கம் போல் 4க்கும் 6க்கும் மீசிமாக எடுக்கிறீங்க. ஸோ 2 போட்டிங்கன்னா 2 3 வரும். அது ப்ரைம் பகான்றதுனால அப்படியே வகுத்து பெருக்கிக்கலாம். 2 2 4, 4 3 12. 12ன்றதை நீங்கள் ஒர்க்காக எடுத்துக்கிறீங்க. ஏவும் பியும் சேர்ந்து 4 நாளில் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட் எடுத்திருப்பாங்க. ஏ மட்டும் 6 நாளில் பண்ணுறாருன்னா ஒரு நாளைக்கு 2 யூனிட் எடுத்திருப்பாங்க. ஏவும் பியும் சேர்ந்து 3 யூனிட்டு, ஏ மட்டும் 2 யூனிட். அப்போ பி 1 யூனிட் எடுத்திருப்பார். இதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். பி வந்து 1 யூனிட் எடுக்கிறார் ஒரு நாளைக்கு அப்படின்னு தெரியும். பி ஒரு 100 யூனிட் எடுக்கிறாருன்னா மொத்த யூனிட் 12 யூனிட் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? 12 டிவைடட் பை ஒரு நாளோடைய யூனிட் போட்டிங்கன்னா உங்களுக்கு 12 நாள்னு கிடைச்சிடும். So answer 12 days. Okay, இந்த சம் என்னன்னா ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 12 நாளில் பண்ணுறாங்க. பியும் சியும் சேர்ந்து ஒரு வேலையை 15 நாளில் பண்ணுறாங்க. சியும் ஏவும் சேர்ந்து ஒரு வேலையை 20 நாளில் பண்ணுறாங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வழக்கம் போல் இந்த மூணுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறீங்க, மீசியமாக எடுக்கிறீங்க. 12 15 20. ஸோ 3ஆல் போட்டிங்கன்னா 4 5 20. அப்புறம் 5ஆல் போட்டிங்கன்னா 4 4 1 4, அது 4 போட்டுடலாம். ஸோ 1 1 1 4 3 15, 15 4 60. அப்போது 60ன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். பெரும்பாலான சம்மில் இது வரும், இந்த பேர் வரும் 12 15 20ன்ட்டு. ஸோ 60ன்றது நீங்கள் ரொம்ப ஞாபகமாகவே வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய சம்ஸில் இது மாதிரியே வரும், இதே பேர் தான் கேட்பாங்க. 12 15 20ன்ற பேர்ஸை நிறைய இடத்துல கேட்பாங்க. ஸோ அது கெல்சியம் 60ன்றதை நல்லா கூட வச்சுங்க. இப்போ ஏவும் பியும் சேர்ந்து 12 நாள் ஒரு ஒர்க்கை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 5 யூனிட் எடுப்பாங்க. பியும் சியும் 15 நாளில் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 4 யூனிட் எடுப்பாங்க. சியும் ஏவும் ஒரு 20 நாளில் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட் எடுப்பாங்க. இது எப்படி வருதுன்னா 60 15ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 4 வரும், 60 12ஆல் டிவைட் பண்ணால் 5 வரும், 60 20ஆல் டிவைட் பண்ணால் 3 வரும்.
இப்போ 3 பேரும் சேர்ந்து எவ்வளோ யூனிட் எடுக்கிறாங்க? இது என்ன இங்கே டீட்டெயில்டாகவே எழுதிங்க. ஏ ப்ளஸ் பி சேர்ந்தா ஒரு நாளைக்கு 5 யூனிட் எடுக்கிறாங்க. பி ப்ளஸ் சி சேர்ந்தா 4 யூனிட் எடுக்கிறாங்க. ஏ ப்ளஸ் சி சேர்ந்தா 3 யூனிட் எடுக்கிறாங்க. ஏ ப்ளஸ் சினாலும் சி ப்ளஸ் ஏனாலும் ஒன்று தான். அடிஷனில் ரெண்டு கூட 3 ஆட் பண்ணாலும் 3 கூட 2 ஆட் பண்ணாலும் ஒன்று தான். அந்த மாதிரி தான் அது. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுறீங்க. ஆட் பண்ண என்ன வரும்? 2A வரும், 2B வரும், 2C வரும். அப்போது 2A 2B 2C சேர்ந்தா எத்தனை யூனிட் செஞ்சுருப்பாங்க? 5 4 9, 9 3 12 யூனிட் செஞ்சுருப்பாங்க. ரெண்டு பேர்லாம் நமக்கு தேவையில்லை, ரெண்டு ரெண்டு தடவை தேவையில்லை, ஒரு தடவை இருந்தால் போதும். அப்போ ரெண்டு காமனாக எடுக்கிறீங்க. A plus B plus C equal to 12. இப்போ 2வை அந்த சைட் கொண்டு போகிறீங்க. A plus B plus C equal to 12 by 2 6. அப்படின்னா ஏவும் பியும் சியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 யூனிட் எடுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கேட்குறாங்க? 3 பேர் சேர்ந்து முடிக்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த யூனிட் 60, ஒரு நாளைக்கு 6 யூனிட், மொத்த யூனிட் 60, ஒரு நாளைக்கு 6 யூனிட் எடுக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகும்? மொத்த யூனிட் டிவைடட் பை ஒரு நாள் யூனிட், 10 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஆன்சர் 3, 10 டேஸ். அடுத்து ஏ ஒரு வேலையை 30 டேஸில் பண்ணுறாரு, பி அதே வேலையை 40 டேஸில் பண்ணுறாரு, 40 நாளில் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சால் அந்த வேலையை எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ வழக்கம் போல் 30க்கும் 40க்கும் எல்சிஎம் எடுக்கிறீங்க, ஈஸியாக எடுக்கிறீங்க. 10ன்னு போட்டால் 3 4. இந்த சூஸ் பண்ணுற நம்பர் பெரிய நம்பர், எல்லாத்தையும் டிவைட் பண்ணுற மாதிரி இருந்தால் அது ப்ரைம் நம்பராக, அதாவது பகா என்ன இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எல்லா நம்பரையுமே அது வகுக்கணும். ஒரு நம்பர் விட்டால் கூட அப்படி நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது, சூஸ் பண்ணால் தப்பான ஆன்சர் வரும். ஓகே, இது ரெண்டும் பகா எண். 3 வச்சு 4 அடிக்க முடியாது, 4 வச்சு 3 அடிக்க முடியாது. ஸோ இதோட கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். 10 3 30, 30 4 120. ஸோ 120ன்றது எல்சிஎம் மீசிமா. இப்போ நம்ம 120ன்னு டார்கெட் வைக்கிறோம், யூனிட்ஸ் இவ்வளோ யூனிட் செய்யணும் அப்படின்ட்டு. ஏ மட்டும் செஞ்சால் 30 நாள் ஆகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு அவர் 4 யூனிட் செஞ்சிருப்பாரு. பி மட்டும் செஞ்சால் 40 நாள் ஆகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட் இருப்பார். 40 3 20, 120. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ வரும்? 4 + 3 7 டேஸ் ஆகும். ஒரு நாளைக்கு 7 யூனிட் எடுக்கிறாங்க, சாரி 7 யூனிட் ஆகும். ஒரு நாளைக்கு 7 யூனிட்னா 120 யூனிட் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? 120/7 டேஸ் ஆகும். ஸோ அவங்க வந்து ஃப்ராக்ஷனாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே கூட போட்டுடலாம். நம்ம 120/7ன்னு இருக்கா, அதே கூட அப்படியே போட்டுடலாம், 120/7. ஓகேங்களா? நெக்ஸ்ட் போவோம்.
இந்த சம் என்னன்னா, ஏவும் பியும் ஒரு வேலையை 8 நாளில் முடிக்கிறாங்க. பியும் சியும் ஒரு வேலையை 12 நாளில் முடிக்கிறாங்க. 3 பேரும் சேர்ந்து அந்த வேலையை 6 நாளில் முடிக்கிறாங்க. அப்படின்னா ஏவும் சியும் மட்டும் அந்த வேலையை செய்ய இவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வழக்கம் போல் டேஸ்க்கெல்லாம் நம்ம எல்சிஎம் எடுக்கிறோம், மீசியமாக எடுக்கிறோம். 8 12 6. இது எல்லாத்தையும் 4ஆல் 6ஆல் இல்லை 2ஆலே போடலாம். 4 6 3. ஸோ திருப்பி ஒரு 2ஆல் போட்டிங்கன்னா 2 3 3. ஸோ இப்படி இதுக்கு மேலே தேவையில்லை. 2 2 4 8 12 24. ஸோ 24 யூனிட்டுன்னு எடுத்துக்கிறீங்க. நம்மளுடைய ஒர்க்கு, பண்ண வேண்டிய ஒர்க்கு. ஏவும் பியும் சேர்ந்து 8 நாளில் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட் எடுப்பாங்க. பியும் சியும் சேர்ந்து 12 நாளில் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 2 யூனிட் எடுப்பாங்க. 3 பேரும் சேர்ந்து 6 நாளில் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 4 யூனிட் எடுப்பாங்க. இது டீட்டெயிலாக கூட எழுதுங்க. ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 யூனிட் எடுக்கிறாங்க. பியும் சியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 2 யூனிட் எடுக்கிறாங்க. 3 பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 4 யூனிட் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ ஏவும் பியும் 3ன்னு தெரிஞ்சிடுச்சு. அந்த 3 இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் 1 எடுத்துக்கோங்கன்னா ஏவும் பியும் 3ன்னு தெரியுது. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 3 + C equal to 4, C equal to 4 - 3 1. அப்போது சி ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் செய்கிறாருன்றது கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஈக்குவேஷனை இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? பி ப்ளஸ் சின்றது 1 கண்டுபிடிச்சோமா, அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 1 equal to 2. அப்போ B equal to 2 - 1, B equal to 1. பியை 1ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதை இந்த ஈக்குவேஷனில் கூட சப்ஸ்டியூட் பண்ணுங்க, இல்லை இங்கே கூட சப்ஸ்டியூட் பண்ணலாம், எங்கே வேணாலும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இந்த நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வருது? ஏ ப்ளஸ் பின்றது 1ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். 1 equal to 3, A equal to 3 - 1 which is equal to 2. A வந்து ஒரு நாளைக்கு 2 யூனிட் பண்ணுறாரு. ஏ 2 யூனிட் பண்ணுறாரு, சி வந்து 1 யூனிட் பண்ணுறாரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வரும்? A plus C equal to A 2 unit, C 1 unit, மொத்தம் 3 யூனிட்டு.